Anbumani தலைமையில் பாமக வளரவே இல்லை, Ramadoss கடுமையான குற்றச்சாட்டு. இனி சமாதானத்துக்கு வேலை இல்லை, Ramadoss இன்று அறிவித்திருக்கிறார். அன்புமணி விஷயத்துல கிட்டத்தட்ட பதினாறு முறை பஞ்சாயத்து நடந்துருச்சு. ஆனா எல்லாம் எல்லாம் வந்தவங்க எல்லா பஞ்சாயத்துக்காரர்களும் ஒரே ஒரு பதில் தான் சொன்னாங்க. அந்த பதிலை நான் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றதுதான் முடிவு, அதுக்கப்புறம் தான் அன்புமணி இந்த கட்சியை வச்சுக்கிட்டோம், இந்த ஒன்றரை வருஷம் நான் தான் கட்சியின் தலைவராக இருப்பேன் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டாரு. பாமக நிறுவனர் Ramadoss ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது வழக்கமாக கொண்டிருக்காருன்னு வச்சுங்களேன். இந்த நிலையில தான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை மாசமா, அது ரெண்டு மாசமான அவருடைய பத்திரிகை சந்திப்பு அப்படிங்கிறது பெரிய பரபரப்பாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பை பார்த்தீங்கன்னா அவருக்கும் அன்புமணிக்கான மோதல் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்னு வச்சுக்கோங்க. அதாவது பாமகவில் அதிகாரம் யாருக்கு, எனக்கா பையனுக்கா அப்பாவுக்கா அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய அதிகார மோதல் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த நிலையில தான் இன்றைக்கி அவர் ப்ரெஸ் மீட்டு தைலாபுரத்தில் வச்சுருந்தார். அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் சொன்ன ஒரு வார்த்தை வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் அமைதியாக ஒரு சமாதானம் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் வந்து இருந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இனிமேல் நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், நீயா நானான்னு போட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இன்னைக்கு Ramadoss சொல்லிட்டார். அவர் சொல்கிற சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமாகவே இருக்குது. காரணம் என்னென்னா, தன்னை வந்து அவர் என்ன சொல்கிறாரு, Ramadoss அன்புமணி என்ன சொல்லியிருக்காரு, வயசாயிடுச்சு உங்களுக்கு, நீங்கள் பேரன் பேத்தி கொள்ளு பேத்தியோட விளையாண்டுட்டு இருங்க, அந்த காம்பவுண்டை விட்டு வெளியே வராதிங்க அப்படின்னு என்னை சொல்லிட்டாரு. அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. பேருக்கு என்னுடைய பேரை, அதாவது ராமதாஸுங்கிற பேரை மட்டும் யூஸ் பண்ணிக்கிறாங்க, என்னுடைய ஃபோட்டோவை மட்டும் யூஸ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, மற்றபடி எனக்கு எந்த அதிகாரமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, நியாயமா அப்படின்னு ஒரு, அதாவது சிரிச்சுக்கிட்டே அவர் அந்த ப்ரெஸ் மீட்டில் பேசியிருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய ஆதங்கத்தை பார்க்குறப்ப ரொம்ப பாவமாக தான் இருக்குது நம்மளுக்குமே. காரணம் என்னென்னா, என்னென்ன விஷயங்கள்ல அவர் அன்புமணி அன்புமணிக்கு இந்த அதிகார, அதாவது அதிகார மோ மோகம்ங்கிறது கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு அப்படின்னு Ramadoss சில எடுத்துக்காட்டுகளை சொல்கிறார். என்ன சொல்கிறாரு, மோடியுடைய பதவியேற்பு விழாவுக்கு நான் போயிருந்தேன், நானும் அன்புமணி அண்டு கோகாமணி மூணு பேரும் போயிட்டு வர்றப்பயே, எப்பா நீ நான் கட்சியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அப்பயே சொன்னார். ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே டெல்லியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கப்ப சொன்னார். அப்பயே எனக்கு ஒரு சரியான ஒரு சங்கடம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் நான் வந்து இந்த தலைவராக தான் நான் இருந்தாகணும், நான் இருப்பேன் அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணிட்டாரு Ramadoss. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அன்புமணிகிட்ட நான் சமாதானமாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சமாதானம்னா நான் தான் தலைவருங்கிறத அன்புமணி ஏற்றுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் நான் இருந்துட்டு அதுக்கப்புறம் அவர் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டுமே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொல்கிறார், தெளிவாகவே சொல்லிட்டார். அப்படி பார்க்குறப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பாமகவில் Ramadoss தான் நீங்கள் கேண்டிடேட்டாக எல்லாத்தையும் போடுவார், கூட்டணி குறித்து அவர் தான் பேசுவார் அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணிட்டாரு Ramadoss. சொன்ன விஷயம் என்னன்னா, அன்புமணி வந்ததுக்கப்புறம் கட்சியுடைய நடவடிக்கைகளோ முன்னேற்றம் எதுவுமே இல்லை, அவர் யாருமே நிர்வாகிகளை யாருமே அவரால் அனுசரித்து போகல. நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஐம்பது தொகுதிகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணுங்க, அப்போ தான் நம்ம ஒரு கூட்டணியை பேச்சுவார்த்தை நடத்த முடியும். அப்படி நடத்தினா தான் எந்த கட்சினாலும் நம்மளை தைரியமாக நம்மளை வந்து கூப்பிடுவாங்க, விரும்புவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டேன். யாருமே அதை காதிலே வாங்கலை. குறிப்பாக அன்புமணி இதை பற்றி கண்டுக்கவே இல்லை அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை சொல்கிறாரு Ramadoss. இன்னொன்று என்ன சொல்கிறாரு, இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு, நீ வந்து தருமபுரியில் நிற்க போகிறதானே எம்பி எலெக்ஷன் அப்போ கேட்டிருக்காரு, நீ வந்து எம்பி எலெக்ஷனில் நிற்க போகிறதானே அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ நான் அதுக்கு பதிலே சொல்லலையா அன்புமணி. ஆனால் திடீர்னு பார்த்தா ஒரு நாள் என்கிட்ட எங்கள் வீட்டு வாசலில் அது என்ன என்ன சொன்னார், பாரத் மாதா கி பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொல்லி ஒரே கோஷம். யாருன்னு பார்த்தா பாஜக தலைவர்கள்லாம் வந்துட்டாங்க. என்னென்னா பேச்சுவார்த்தைக்கு காலை டிஃபனுக்கு எல்லாமே கூட்டணிக்காக வந்துட்டாங்க. அதில் என்ன விஷயம்னா, டக்குன்னு திடீர்னு பார்த்தா தர்மபுரியில் இது சௌமியா நிற்க போகிறாங்க அப்படின்னு அன்புமணி சொன்னார். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. காரணம் என்னென்னா, குடும்ப பெண்கள் நம்ம குடும்பத்துலேருந்து உடனே அரசியலுக்கு எல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. வெளியில் மற்றவங்கன்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். நம்மளே இருந்துக்கிட்டு நம்ம குடும்ப பெண்களே திருப்பியும் அரசியலுக்கு கொண்டாடுறதா எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லி பார்த்தேன். பட் மாதிரி எல்லாம் ஃபேமிலியில் எல்லாம் உட்காந்து என்னை சமாதானப்படுத்தணும்னா தான் அன்புமணி இது சௌமியாவை வந்து கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டேன். இப்படியாக தொடர்ந்து தன்னை புறக்கணிக்க விஷயத்தையும் தன்னை வந்து ஓரங்கட்டின விஷயத்தையும் இன்றைக்கும் Ramadoss கிட்டத்தட்ட அது ஒன்றரை ஒரு ஒன்றரை மணி நேரம் ப்ரெஸ் மீட்டில் திருப்பியும் விலாவாரியாக சொன்னார். ஆனால் ரொம்ப சாங் சங்கடமாக என்னை ஒதுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வார்த்தை சொன்னார், என்னைய மானபங்கப்படுத்துகிறாங்க, என்னைய அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தவர். ஆனால் எந்த வ எந்த கடுமையான வருத்தத்தில் பேசினவர் ஒரு இடத்துல கூட அந்த வருத்தத்தை காட்டிக்காமல் சிரிச்சுக்கிட்டு நிருபர்கள்ட்ட ஒரு நக்கல் பண்ணிக்கிட்டு இருந்தது தான் எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். ஆனால் அந்த சொன்ன ஒரு விஷயம் என்ன, கிட்டத்தட்ட பதினாறு பஞ்சாயத்து நடந்துருச்சு இந்த விஷயமா. எல்லாமே எல்லாத்துக்கிட்டையும் ஒரே ஒரு பதில் அவர் சொல்லி அனுப்புகிறாரு. என்னென்னா, அவரை ஒதுங்கிக்க சொல்லுங்க, நான் கட்சியை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் தொண்டர்கள்லாம் என்ன விரும்புகிறாங்க, இப்போதைக்கு Ramadoss ஐயா தான், இப்போ அதுக்கப்புறம் தான் அன்புமணி அப்படிங்கிறது தான் தொண்டர்களுடைய விருப்பமாகவே இருக்குது. இது ஒரே ஒரு விஷயம், குருவை சிஷ்யன் வந்து மீறலாம், ஆனால் தந்தையை மகன் மீறக்கூடாது. அது மிகப்பெரிய தர்ம தர்மம் கிடையாது, மிகப்பெரிய பாவம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக ப்ரெஸ் மீட்டை முடிச்சிருக்கிறாரு. கேட்டதுக்கு கடைசியில் ஒரே ஒரு வார்த்தை, இப்போதைக்கு மேட்ச் ட்ராவில் முடிஞ்சிருக்கு, எந்த யாருக்கும் ப்ளஸ்ஸும் இல்லை மைனஸும் இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாரு Ramadoss. இந்த ஒன்றரை மணி நேரம் ப்ரெஸ் மீட்டில் ஒரு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சமாதானத்துக்கு வேலை இல்லை, அன்புமணி தான் இறங்கி வரணும், நான் இறங்கி வரமாட்டேன் அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணிட்டாரு Ramadoss. அன்புமணி என்ன செய்ய போகிறாரு? ஏன்னா இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அன்புமணி ப்ரெஸ்ஸை பார்க்குறதே இல்லை, என்ன நடக்குதுன்னு அன்புமணி சைடில் என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியல. ஆனால் அவர் இப்போ நடைப்பயணம் போகிறாரு, போட நடைப்பயணம் போக போகிறாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதை தான் Ramadoss என்ன சொல்கிறாரு, என்ன நடைப்பிணமாக மாற்றிட்டு இவங்க என்ன நடைப்பயணம் போகிறது அப்படின்னு ஒரு விளையாட்டாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. பார்ப்போம், Ramadoss தன்னுடைய முடிவை நீங்கள் சொல்லிட்டாரு, போட்டு பார்க்கலாங்கிறத அன்புமணி இதை ஏற்றுக்குவாரா, என்ன முடிவாகுங்கிறத அடுத்தடுத்த நாட்களில் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.